Hi, hello, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நடந்திருக்கிற ஷோ என்னன்னா தண்ணில கண்டம், தண்ணில கண்டம்.
உங்களுக்கு தண்ணீரில் கண்டம் இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்கவும்.
என்ன அது தண்ணீரை கண்டம் ஒரு மண்டலத்துக்கு நான் வெளியே போக கூடாதுன்னு நீ சொல்ற?
நான் சொல்லல சார், சிவகாமி சொல்றா.
அதாவது ஒருத்தவங்க செய்யற செயலை வந்து தண்ணியில வாய சி வாயில தண்ணி ஊத்திக்கிட்டே, தண்ணியில வாய சி வாயில தண்ணி ஊத்திக்கிட்டே.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஒருத்தவங்க சொல்லணும். இப்ப யார் தண்ணி ஊத்துறீங்க, யார் கண்டுபிடிக்கிறீங்க? நீங்க சைகை காட்ட போறீங்க. ஸ்டார்ட்.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
ராரா சரசுக்கு ராரா. நம்ம ஒரு பாட்டுக்கு பற்று சொன்னா இந்த அக்கா அது பாட்டுக்கு ஒண்ணு பண்ணுது.
வாடா வாடி.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
மாசம்.
சீக்கிரம் சீக்கிரம் கண்டுபிடிங்க, டைம் போய்கிட்டு இருக்கு.
பேபி பேபி குழந்தை புள்ள வாடி வாடி புள்ள வாடி வாடி புள்ள வாடி.
இப்போ நீங்க ஆக்ஷன் பண்ணணும், அவங்க கண்டுபிடிக்கணும். Game changing start.
வீடு. மலையா?
ஐயோ, கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
ஆ, இருட்டா இருக்கு. பாதை. புரி புரி. வீடு, வீடை சுத்தி பேயா. ஊரு. ஆ, போடு போடு. ஆ, ஊரு ஊரு. இந்த அக்கா தூங்குது. ஊரு ஊரு தூங்குதா? ஊரு ஊரு. இந்த அக்கா தூங்குது. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் தூங்குறாங்களா? ஆ, ஊரு சனம்
தூங்கி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ராசாவே உன்னை நீ
<laughs>
ஒரு வாட்டி
புரியல, வேற.
நான்
என்ன அதுக்குள்ள சிரிச்சாரு? சரி, அவர் தான் சொல்றதை கேட்டு கரெக்டா சிரிப்பதான் சிரிக்கிறாரு.
ஒரு ஆள் அவுட்ல.
அவுட்னா நீ படி, நீ பாட்டு படி.